வா எந்த எப்படி டேய், என் மாமா உரைத்து சென்றார் பார்த்தாயா? அனைத்து நாட்டு இளவரசுக்கள் லிகிதத்தை அனுப்பிவிடு என்று சொன்னார்.
அதானே ஆ அதானே ஆ மெண்டலானியா
நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? லிகிதம் அனுப்புறேன். என்ன முட்டாளா? நான் என்ன லூசா? நான் பைத்தியமா? டேய், யார் யார் மென்டல? யார் மென்டல?
நீ சொன்னாலும் நான் சொல்லுகிறேன்.
டேய், நான் சொல்லி நீ எப்படி சொல்லலாம்?
ஐயோ,
நான் மென்டலா? நானு? அனைத்து நாட்டு இளவரசுக்கள் லிகிதத்தை அனுப்பிவிட்டேன் என்று சொல்ல வேண்டும். நீ என் மாமா
பூங்குயிலை யாருக்காக பிறந்தவள்?
எனக்காக பிறந்தவள்.
இப்போ நான் தலைமை அடிக்கணும்.
ஏண்டா எனக்காக பிறந்த,
தலையில நான் தலையில ஆம்லெட் போய் போடுங்கிறான்.
ஏய், எனக்காக பிறந்தவள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வாழை நீட்டுறேன்னு எப்படி சொன்னீங்க?
இல்லைங்க, இப்போ உனக்காக பிறந்தவா இருக்குதா?
இல்ல இல்ல இருக்குது. அது
இப்போ நீ லிகிதம் கொடுத்தா தானே அவங்க வந்து கல்யாணத்துக்கு கலந்துக்குவாங்க.
அதுக்கு தான் கொடுக்க மாட்டேன். என் மாமா கேட்டா கொடுத்து விட்டேன். புறப்படுவா.
வாப்பலாம் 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 வாப்பலாம்.
வந்தாலும் வந்தா.
என்னுடைய காவலை இதுவரை ஆள காணல. அவர் வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் அவர் வருவதற்கு ஆணை பாடிக்கொண்டே போக வேண்டும்.
இளையல கிளியே என்னை தாளாட்டும் இசையே, இளையல கிளியே என்னை தாளாட்டும் இசையே, பாடாத நாள் இல்லை, நீ கண்ணம்மா பாடாத நாள் இல்லை.
பாட்டு அத கண்ணாட வீசி, பாட்டு அத கண்ணாட வீசி.
இது தானா பாடுற பாட்டு, ஒரு தென்றலும் அதை கேட்டு
ஆ
எல்லாம் நாளை மாறிவிடும், இளம் பூக்கள் கூடும்.
கூப்பிடுறான்
இளையல கிளியே என்னை தாளாட்டும் இசையே, பாடாத நாள் இல்லை, நீ கண்ணம்மா பாடாத நாள் இல்லை.
கூப்பிடுறான் இவன். யா கொம்பு வேணுமா?
இது ஒத்தையாடி பாத திருநாளும் வரும் நாளே, ஒத்தையாடி பாத திருத்தேரும் வரும் நாளே. வசந்தம் இங்கு கூட வரும் நாளை எந்த வாசல் வரும். இலேலம் தாலாட்டு இசையே பாடாத நாள் இல்லையே, நீ கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
என்னடா
ஆமா, இப்படி ஆணைப்படி கொடுத்தா நேரமோ தெரியாது. சென்னுடைய காதல பார்க்க வேண்டுமே அத்தா.
வந்துவிட்டேன் தென்றல், வந்துவிட்டேன்.
ஆமா, இருந்தாலும் என் கூட பேசவே பேசாதீங்க.
ஏமா பேசக்கூடாது?
உன் மேல எனக்கு கோவங்க.
அப்படி என்ன கோபம்?
நீங்க வருவ வருவன்னு வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருந்தீங்க.
சரி,
வந்தவனே பாசமா என்ன பார்க்க வராது. நீ எங்க தான் போய் ஊர் ஊரா சுத்திட்டு வரீங்க?
உன்னை பார்க்க வேண்டும் என்று நான் வழிமேல் விடி வைத்து நானும் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா,
உண்மைதான். நேரமும் காலமும் வரும்பொழுது நான் வந்து மீண்டும் உன்னை சந்திப்பேன் என்று சொன்னேன். அன்று உன்னை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன்.
அன்று
இன்று உன்னை பார்க்கும் பொழுது எப்படியம்மா இருக்கின்றது?
இன்று எப்படிங்க
அந்த பிரம்மன் படைத்த படைப்பிலே இப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது.
ஆடி ஆத்தி?
உன் அழகை வர்ணிக்க வார்த்தை என்பதும் கிடையாது.
அப்படியா?
உன்னை பார்க்கும் பொழுது எப்படியம்மா இருக்கின்றது?
எப்படிங்க?
நீ வானத்தில் பொழிகின்ற நிலவோ இந்த போகத்தை படைத்தானோ ஆண்டவன்.
நிலமோ ஆண்டவன்.
நீ கை வீச போதும், இங்கே காண்கின்ற உள்ளங்கள் எங்கெங்கும் போகும்.
ஆஹா, அப்படியா?
உன் மை பூசும் கண்ணை நான் கண்டேன், உன்னை மார்போடு அழைக்கின்றேன்.
கண்டி
ஓடோடி வா.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
நானும் எப்பவோ ரெடி. அது மட்டுமா, வதனமோ வெண்ணிலவு, உன் விழிகளோ வேல் வடிவு.
ஐயோ,
நீ வேதனின் கைவண்ணமோ இல்லை வேறொரு எவ்வண்ணமோ.
அப்படியா?
உண்மைதான்.
எப்படிங்க?
எங்கே எங்கே நடையில நடையில நூலு விட்டு போச்சு எம்மா சுத்த வடையில. எங்க எங்கன்னு நடையில நடையில நூலு விட்டு போச்சு எம்மா சுத்த வடையில. கட்ட போற நான் பொண்ணுன்னு பாணியில பின்னால வந்து நானும் சூப்பராக செய்யல. குடுகுடுன்னு ஓடி வாடி ரோஜாவே, கண்ணை மூடி திறந்து பார்த்தா மெத்தாரி முத்தாரி நான் காணவில்லை கூத்தாரி மீறி நான் ஓடாது நீ குத்தா ஓடி.
மைமா என் மைமா மாமே உனக்கு தாமா மைமா பேரு
என்னங்க, ஆமா, நம்ம இருவரும் இப்படி ஆடிப்படி கொண்டுதான் நேரம் போக தெரியாது.
என்றால் நேரம் போவதே தெரியாது.
நம்ம இருவரும் காலம் முழுவதும் இப்படியே காதலிச்சுதான் இருக்கணுமா? ஆமா, என் கழுத்துல எப்பதான் மூணு முடிச்சு போட போறீங்க?
உன்னுடைய கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமாங்க,
வருகின்ற வெள்ளிக்கிழமை என் தங்கை பூங்குழலிக்கோ பிறந்தநாள் விழா.
பிறந்தநாள் விழா.
அந்த பிறந்தநாள் விழா முடிந்தவுடன் நம்முடைய காதல் என்னுடைய தந்தையை மட்டும் சொல்லி நிச்சயமா நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்.
உன் வார்த்தையில சுத்தமா நம்பிக்கை கிடையாது.
ஏன்டி
நம்பிக்கை இல்ல.
இந்த காலத்து ஆம்பளைகளை யாரைத்தான் நம்ப முடியுது? காதலிக்கிற மாதிரி காதலிக்கிறீங்க, கடைசியா உங்க வேலை முடிஞ்ச உடனே அப்படியே கைத்து விட்டு ஓடி போறீங்க.
தென்றல், உன்னிடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த உலகத்திலே நீ சொல்றபடி சில ஆண்கள் தவறு செய்திருக்கலாம், ஆனால் நான் அப்படிப்பட்டவன் கிடையாது என்று. அந்த ஆகாயவாணி சாட்சியாக, இந்த பூமாதேவி சாட்சியாக, இன்பத்திலும் துன்பத்திலும் எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் அது உன்னோடு மட்டும்தான்.
சாட்சியாக சாட்சியாக ஆஹா, என்னோடு அப்படியா?
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. உண்மைதான், இதுவே சத்தியம்.
சத்தியமா? என்னங்க என்னை விட்டுற மாட்டேல்ல?
இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, இன்னும் ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நீ மட்டும்தான் எனக்கு மனைவி.
உனக்காக காத்திருப்பேங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆகட்டும், நிச்சயமா காத்திருக்கணும்,
என்னங்க?
காத்திருக்கின்றேன்.
ஆமா, மாதுக்கள வீதி எங்கிலும் வண்ண விளக்குகள் மாதோரணங்கள் எப்படி காட்சியளிக்கிறது? மாமர மக்கள் அனைவரும் அறுசுவை உணவு உண்டு கழித்து விட்டு உண்ண மயக்கம் தொண்ட விளக்கு உறங்கிக் கொண்டிருப்பார்கள். நடக்க வேண்டியது கலை நிகழ்ச்சி. அமருங்கள்.
நாட்டுகளை தயாரா இருக்குது.
டேய், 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 டேய். காக்கா அப்படி வந்து வச்சுன்னு கிடக்குற. டேய், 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 கட்டுறா
ஆறு தானே தெரியும் பாரு.
ஏய், உன்னை எவன் ஆட சொல்லுங்க? ஏய், டேய், அவன் சிரிப்பு சொல்லிட்டு நீ ஆடிக்கிற போடா.
ஆறு தானே
மென்டலா நீ.
அவன் அடிக்கிறான், அவனு போய் சொல்லியா?
ஏய், அவனா? யார் அவன் சொல்றா?
ஏப்பா தாய் தமிழ் அடி முதல்ல ஆடுதான்.
ஆ, அப்படி சொல்லு, அடிக்காத அப்பான்னு சொல்லு.
அப்பா சொல்றா, அடிக்காத அப்பா சொல்லு.
பாயத்துல சக்கரை மாவுலாம் சாப்பிடறான் மாமா, வேற ஒண்ணும் கிடையாது மாமா.
ஏய், அதிகமா தான் நல்லா தானே சாப்பிடுவாங்க, சுவைத்து சாப்பிடுவாங்கடா.
அதான் சக்கரை நோய் வந்து சாப்பிட்ற பாய்.
யார் சாக மாட்டேன், நீ சாவாது. அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம், நீ ஆடியது என்ன நாட்டியம்?
அவங்க ஆடுறது பீகலாட்டம், நான் ஆடியது என்ன நாட்டம் தெரியுமா?
அவங்க ஆடுறது பீங்கள் ஆட்டம். என்ன நாட்டியம்?
ஏ சக்கரை போ, ஏ சக்கரை போ, ஏ நம்ம
அது என்னடா நமக்கு தோமு?
இந்த ஊர்ல அழகா அற்புதமா திருவிழா நடந்து கொண்டு வருது.
ஆமா ஆமா,
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது.
காண முடியாது.
இந்த மேலவாசியாலே பண்டிதர் ஐயார்கள் அவன் கையில ஒரு நூறோ ஐம்பதோ ஐநூறோ அன்பளிப்பா கொடுத்துட வச்சுக்கோ, மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஐயா அவர்கள் ஏ
அதனால இது எந்த குச்சி வச்சுக்கிட்டா
ஏய்
ஏய் வா, இங்கே வந்து டர்ரு புர்ரு நிக்கிற முன்ன வா பாப்பா.
வேற என்னத்துக்கு அடி சொல்றேன்? நீ பண்ண ஐயோ தந்துக்க. ஏய், வந்தவர்கள் வாய்த்திருக்கொள்ள உற்று நோக்கி கவனித்தாயா?
மாயாச்சலா கடை போயிட்டு
இல்லடா. போயிட்டு
கடை போயிட்டு ஒரு பத்து போனா வாங்காது, அப்படியே வாயில நுந்து அவங்க வாயில போண்டா வாயில வச்சுன்னு வச்சுக்கோ, குழந்தை எவ்வளவு ஆசை போடும்.
போயிட்டு வாங்கந்து யார் வாயிலோ உண்மைதா? ஏ எப்படி? டே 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 அசப்பாயா, டே தொட்டி வாயா, டே டப்பா வாயா, டே காவா வாயா. அந்த அசப்பு எவ்வளவு கேட்டா? ஆடலுடன் பாடல்.
ஆடலோட லொடலோடா பாடலோட லொடலோடா ஏமா சனப்பாப்பு
டேய், யாருன்னா வாந்தி எடுக்க போறாங்க. ஏய், ஆடலுடன் பாடல். பாப்பா
அப்படியா?
அவன் கட்டு பாம்பு இல்ல, குட்டு பாம்பு அவன்.
அது
வணக்கம் அண்ணா.
அப்படியே
அப்படியே கிட்ட வணக்கம் அண்ணா. வணக்கம் தளபதியாரே.
வணக்கம் தளபதியாரே.
என் இரு கண்களே, கலையில் முன்னேற கலையாடி உங்கள் இருவருக்கும் அருள் புரிவதாகட்டும்.
அவன் பொங்கல் கோவிலுக்கு ஆடி காலாங்கிட்டு போகாதீங்க.
வணக்கம் இளவரசரே.
நாட்டிய மாதர்களே, நலமும் வளமும் பெற்று என்றென்றும் நீங்கள் வாழ்க, நீங்கள் வாழ்க, உங்கள் கலை வாழ்க, உங்கள்
கொலை வாழ்க.
அப்படியாகட்டும் இளவரசரே. வணக்கம் தாத்தா.
வணக்கம்
தாத்தா.
தாத்தாவா?
ஆமாண்டா.
தாவா? என்ன பார்த்தா வணக்க தாத்தா சொல்றா?
உன் தலை பார்த்து
அது போடி ஓட்டா.
அச்சோ,
உம்மள தாத்தாவா தாத்தா, உம்மள தாத்தா வேலை பார்த்ததே தெரியும். என்ன போய் தாத்தாவா? அது போடி ஓட்டா. ஓ வாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
வேற எப்படி?
ஒரு அங்கிள், ஒரு சித்தல், ஒரு கூக்கள், இதெல்லாம் சொன்னா எவ்வளவு பாயாசமா இருக்கும்.
அங்கிள், ஜிந்தில், கூகுள். எவ்வளவு பரவசமா இருக்கும்.
என்ன போய் தாத்தா அது படி ஓட்டா.
வணக்கம் பெரியவரே.
டேய் ஏன்டா சிரிக்கிற? டேய் சிரிக்கா சொல்றா, எப்படியா பையா யார் சிரிக்கிற?
போய் வணக்கம் பெரிய வெள்ளையா. ஒரு மாசம் ஆச்சு நான் படம் பார்க்க தேவையான ஆஸ்பத்திரி போச்சு.
எதுக்கு போயிட்டு?
அது இப்ப ஆபரேஷன் பண்ணுங்கன்னு மயிர
அங்க ஏன்டா அவனை தூக்கி போனாங்க?
படுக்கிறதுக்கு
புடங்க வரையா ஆபரேஷன் பண்ணுங்கன்னு நான் சின்ன வரையா வந்துக்கிறேன்.
ஆ.
என்ன பார்த்து வணக்கம் பெரிய வெள்ளையா
சரி, அடக்கு கோபத்தை அடக்குன்னு.
வாஜாரே அடக்க முடியல, நான் என்ன பண்ணுவேன்?
ம், இப்ப அடங்கு இரு.
ஏம்மா
அடங்கிச்சா? வாத்தியார், இவன் ஆபரேஷன் பண்ணது என்னமோ உண்மைதான்.
அண்ணே உண்மையானே?
ஆமா வாத்தியார், பணப்பாக்கத்துல பண்ணல, வாலாஜா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பண்ணான்.
ஆ ஆ, இங்கதான்.
ஆமா, அது இப்போ மாவட்ட லெவல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் ஆகுது இல்லையா?
சரி சரிண்ணா
ரூமுங்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, கொஞ்சம் கம்மி தாட்சியா வேலை நடந்துன்னு கிடக்குது.
சரிண்ணே.
என்ன பண்ணா தெரியுமா? இவன் ஆபரேஷன் போனானே, அதோட முக்கியமான விஷயம் வாத்தியார், ஒரு கிராமம்னு எடுத்தீங்கன்னா ஒரு பத்து வீட்டு பங்காளி பதினஞ்சு வீட்டு பங்காளி இருப்பாங்க.
இவர் போனாரு. ஆ, கண்டிப்பா இருப்பானே.
ஒவ்வொரு பங்காளிக்கும் ஒவ்வொரு வகைரா இருக்கு.
ஆமா, அவன் இருக்குண்ணே.
இவன் பங்கு பங்காளிக்கு என்ன வகைரா தெரியுமா?
என்ன பேருண்ணே?
பொறி முட்டை வகைரா.
பொறி மூட்டையா?
ஆமா, கருணக்கிழங்கு.
புரியலையே, என்னென்ன சொல்ல வரீங்க?
அது தெரியலையா?
இல்ல.
இப்ப சொன்னார பெரிய வேற, அது இவனுக்கு மட்டும் கிடையாது, இவன் வம்சத்துக்கே கொடிய வியாதி.
ஆமா சரி, அவங்க பரம்பரைக்கு.
ஆமா, மண்டலாபிஷேகம் வைகாசி பதினேழு விழா இவன் ஊர்ல நாடகம் ஆடணும்.
ஆ, அவங்க ஊரில் நாடகம் ஆடணும்.
இவன் பங்கு பங்காளிக்கு பேண்ட் போடுற பழக்கம் கிடையாது, போட முடியாது.
ஏண்ணே? ஓ ஓ
ஓட்டு பெருசா இது எங்க போட முடியும்?
ஆ ஆ ஆ.
அவன் வேஷ்டி கட்டினாலும் சரி, லிங்கி கட்டினாலும் சரி, இப்படி தூக்கி பிடிச்சுதான் நான் வருவோம்.
அண்ணே, உண்மையிலேயே நாலு பேர் வந்தா நான் கொட்டாப்பு பார்த்தேனே.
அது இவன் பங்கு பங்காளி தான்.
அவங்க பங்காளி தானா?
அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. மீனாட்சி ஆஸ்பத்திரி ரிசர்வேஷன் இருக்கிறாரு.
ஏன் அங்கே போயிட்டாங்க?
சொல்றேன் கேளுங்க, வாலாஜா கிட்டதான் மாவட்ட லெவல்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் தான், இல்லைன்னு சொல்லல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஏன் போறான்னா, இவன் போனா இவன் துரதிருஷ்டம், இவன் கெட்ட நேரம் என்னமோ ஸ்ட்ரெச்சர்ல தள்ளி போனாங்க.
ஹாஸ்பிட்டலு. ஆ சரி.
ஆபரேஷன் தியேட்டர்ல தள்ளிட்டாங்க. டாக்டர் கையில கத்தி எடுத்தாரு, கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆ ஐயோ, அப்புறம்?
ஜென்ரேட் ஆன் பண்றாங்க, இப்பதான் சிப்பிங் இருக்குது, ஜென்ரேட் ஆன் ஆகல.
ஆமா. ஐயோ,
கையும் கத்துமா எவ்வளவு நேரம் இருப்பாரு?
டாக்டர் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவார்?
மொத்தம் சுத்தமா வேஸ்ட் எடுத்துட்டாரு.
இப்போ அங்கே ஒன்றும் இல்லையா?
ஒண்ணும் கிடையாது, விஷயம் கட்ட.
என்ன அசிங்கப்படுத்தாம ஆணிகாலம்.
ஆ,
இவன் என்ன பண்றான் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
ராவெல்லாம் இங்க வந்து நாடகம் ஆடுறான்.
நாடகம் ஆடுறாரு.
பகல்ல பேப்பரை பேன் பார்த்து தூங்கி வந்துடுறான்.
வீட்டில் தூங்கிட்டு எழுந்து வந்துடுறாரு.
இப்ப நாக்கு கலர் சொன்னா பாத்தியா அந்த அம்மாவை கொண்டாட்டிய என்ன பண்றாங்க தெரியுமா?
அவங்க மனைவி. ம் ஆ
அந்த அம்மா நம்ம வீட்டுக்காரர் ராவு கண்ணு முழிக்கிறான், ஏதோ அசந்து தூங்கிட்டு போறான்னு அந்த அம்மா நினைச்சிருக்கிற மாதிரி.
அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க.
இவன் ஒரு நாள் டேபிள் ஃபேன் காலுக்கு நேரம் வச்சு பார்த்து தூங்கிட்டான்.
ஆ, ஐயோ.
திங்கி மேலுக்கு ஏறி போச்சு. பார்த்தா ஒண்ணும் காணாங்க.
ஆ ஆ
அந்த அம்மா வாயில வயிற்று அடிச்சு அவங்க பங்கு பங்காளி இவங்க பங்கு பங்காளி ஊர் தனியா ஒன்னா இட்டாங்க.
சரி.
இவன் தூங்கி நிக்கிறான். வந்து பார்த்தாங்க. பார்த்து காது மூடி ஏப்பி அடி அடி அடின்னு அடிச்சாங்க.
ம்
என் பொண்ணுக்கு என்னடா வழி சொல்ல போற இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா கட்சியில காட்டு சொல்றேன் வாத்தியார்.
ஆ யார் இவரு?
ஆமா, என் நிலைமை இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்னன்னு இந்த மாதிரி ஆகி போச்சு.
அவளுக்கு யாரு விருப்பம் அவளோட கூட இருக்கட்டும், நான் கேட்டேன்னா என்ன கேளுன்ட்டான்.
ஓ, இப்போ அதனால தான் அவங்க பொண்டாட்டிக்கு அவங்க ஊர் கிளார்க் வச்சுக்குதா? இல்லை, நான் அவட கேள்விப்பட்டேன். அதான்.
என் பொண்டாட்டி சவரம் கிளான்னா வச்சு மாட்டான், வார்டு நம்பர்னா வச்சு மாட்டான், தலைவனா வச்சு மாட்டான். போ.
இல்லை, அது அவங்க மேலே தப்பு இல்லை.
ஆ அப்புறம்
நீ இந்த மாதிரி நிலைமையில இருந்தா பின்ன அவங்க என்ன பண்ணுவாங்க?
கிளார் அவன் தேவை நினைக்காத.
ஏன்
ஏழு வரைக்கும் நான் ஏன் நானும் என் பொண்டாட்டி போட்டு கிடையாது.
போகிறது? ஆனால் அக்கௌண்ட்டில் மட்டும் பணம் ஏறி போகுது.
அதான் அக்கௌண்ட்ல ஏறி போதாண்ணா, பணம் ஏறி போதாண்ணா.
யார் ஏற்றுறது?
அதான் கிளாருக்கு என் சகலை ஏற்றாரா.
அக்கௌண்ட்ல ஏத்துறாரா இல்லை?
ரெண்டுமே பணமும் யாரு? ஏய், வீரம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது அவன் கதையில.
வீரமான சூடு சொன்ன இதெல்லாம் நானே தடம் நடந்து வந்து போத்தாடுறேன்.
ஏய் ஏய் யாரவா அப்படின்னு எங்களை எல்லாரும் இல்லையா?
எல்லாத்தையும் விட்டுடா.
ஐயோ பொதுவா சொல்றேன், பொதுவா.
பொது பொதுவான எல்லாரும் சேர்த்து சொல்லியா?
ஐயோ என்ன மாதிரி சொல்றா?
ஏய் டேய் கிளாரிக்க,
விடு விடு, வா ஏமா கோயிந்தா வா வா ஏமா வா ஏமா கோயிந்தா வா. எப்படி வர நல்லா உங்க அம்மா
என்னருவி எதற்காக எங்களை வர சொன்ன?
போய் நல்லா துணி முடியா, நல்லா ஒரு பாய் ஒரு தாள் பண்ணி தூக்கிட்டு போ.
வாடி தந்தா போகலாம்.
வா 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 எப்படியா பாரு, கோய் கோயின்னு போமால இதெல்லாம் ஊர் சோட்டு கொடுத்தெல்லாம்.
டேய் நாங்க ஊர் சோத்துறோம், நீ என்ன?
நீ இரு வர இரு வர, நீ பொம்பளை சாரியா, நீ ஜனகா சாரியா?
டேய் இரு இருடா. டேய் எந்த வேஷம் ஆனாலும் சரி, டேய் பக்கம் டேய் டேய் இருடா.
நாட்டுக்கே ஒரு தளபதி யாருடா? அவர் கேட்க மாட்டார், அவர் கேட்க மாட்டாரடா?
டேய்
அவருக்கு கேட்க உரிமை இல்லையா? வேண்டா, அவருக்கு கேட்க உரிமை இல்லையாடா?
டேய் ஏய் ஏய்
ஏன் இப்படி சொல்ல?
டேய் அங்கதான் ஒண்ணு இல்லையா? ஏன்டா அது காசு பண்றது?
ஏன்டா அவராட போடா.
ஒண்ணு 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 இல்லையா? என்ன காசு பண்றது? வாங்க வா இருடா. உன் ஊருக்கும் இதுக்கும் எவ்வளவு கிலோமீட்டர்?
ஆ
இந்த ஊருக்கும் உனக்கும் இந்த ஊருக்கும் எவ்வளவு தொலைவு?
எத்தனை கிலோமீட்டர்னு கேக்குறாருடா, சொல்லுடா.
ஒரு பத்து வருமாண்ணே?
ஆ அவ்வளவுதான் இருக்கு.
நீ லூசி மெட்டல்.
ரொம்ப வேண்டாம் சொல்லு.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருமான்னு சொல்லுடா.
எட்டு கிலோமீட்டர்
கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர்ல வர தேவடியா பையன் வீட்டுல சாப்பிட்டு அழகா வந்திருக்கலாம்.
எட்டு கிலோமீட்டர் ஓச்சாலேருந்து பணம் பார்க்கும்.
இங்க ஏன் வந்து சாப்பிட்ட?
இங்க ஏன்டா வந்து சாப்பிட்ட நீ?
நீ நீ சாப்பிடுறான்னா ஊருக்கு வந்து என்ன சொல்ற?
இன்னும் பத்து நாள் நீ மென்டலா தான் போற.
உம்மாலே ஒருத்த நீங்க அத்தான் நாங்க தாங்குவோம். உம்மளை நான் காட்டி அச்சுன்னு வச்சுக்கோ.
உம்மா தாங்க மாட்டேன்.
தவறெல்லாம் பேசக்கூடாதுடா.
வாயாதான் இருக்கட்டும், அப்படியே கூட இருக்கட்டும். பொண்ணு குத்து நான் கத்திக்கிறேன், தப்பு கிடையாது. வாயாதான் இருந்துடுறேன். எப்பவுமே இருக்கிறவன் ஆட மாட்டான், எதுவுமே எந்த விஷயத்துலயுமே.
ஆ என்னத்துக்கு சண்டை கொத்திரு பரவாயில்ல.
இல்லாதவன் தான் ஆடுவான்.
ஆ ஆ
இப்ப அங்க இல்ல, என்னத்துக்கு சும்மா ஆடிட்டு கிடக்குற?
அவர் என்னமோ ஆசை இருக்குது, ஆனா நிலைமை கிடக்குது.
என்னத்துக்கு ஆடுற? இட்டு போய் மட்டும் நீ என்ன பண்ண பாரு, கையெடுத்து கும்பிட்டு தான் வரணும். ஆடு
கையெழுத்தா
கும்பிட்டு தான் வரணும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது உன்னால.
வாடா வந்து கும்பிடு போடுறா.
அப்போ சிலாரு பதில் நீ போயப்பா.
டேய், என்ன ஏன்டா கூப்பிடுற?
என் புள்ளி போய் வர சொல்றேன், தவறா பேசுறேடா.
ஒரு கரகாட்ட காட்சி, ஒரு காவல்காரன். ஹாய் ஹாய், நீ போ தூரம், நீ போ.
டேய்,
உனக்கு வந்து பேச நீ கரகாட்ட ஆடுங்க, கரகாட்டம் நீ ஆடு.
டேய், நாங்க நாட்டி ஆட மாட்டோம்டா.
இவ்வளவு நேரம் நான் தானே கத்துனேன்.
ஒரு கரகாட்ட காட்சி ஊர் ஊரா ஆறு கைது. நீ
கைதியா?
என்ன பாக்கதா? நீ போடா, நீ போ, நீ போ. நீ நீ கரகாட்டம் நீ ஆடுறியா? நீ போ.
அவங்க
நாலு கடந்து வாடா, சந்தை பேட்டை உள்ள வாடா.
ஏறி நல்ல கடந்து வாடா, நம்ம ஏறி போக சேலத்திலா.
ஆடா புட்டியா
ஏறி நல்லா ஏறி தாண்டா, இழந்த மழை சால தாண்டா.
ஏறி நல்ல உடைக்கிட்டடா, நம்ம தாவி நல்ல பறிச்சுக்கலாம். ஏறி நல்ல ஏறி தாண்டா மாமா, இறங்க பாரு சாலதான். நல்லா பறிச்சுக்கலாம்.
மலைக்கு மஞ்சள் வேணும், மயிலுக்கெல்லாம் தோடு வேணும்,
மைசூரு மஞ்சள் வேணும், மயிலுக்கெல்லாம் தோடு வேணும்,
சிங்கப்பூர் சீட்டு வேணும், நான் தினம் குளிக்க சோப்பு வேணும்.
நான் தினம் குளிக்க சோப்பு வேணும்.
ஆனா பில்லாலாங்க
எல்லாரும் நாங்க நாங்க சும்மா திருப்பி போட்டு வாங்க, எல்லாரும் நாங்க நாங்க சும்மா திருப்பி போட்டு வாங்க.
பெண்ணுகளா இளவாய தட்டுகளா.
ஏசோத்து பெண்டுகாலா இளவ.